ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,500லேருந்து 71,900 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். எக்ஸாமோ அப்ளிகேஷன் ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 3 ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ தமிழக அரசுலேருந்து பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு துறையில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா, வாகன ஓட்டுநர் டிரைவர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,500லேருந்து 71,900 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். 8th நீங்கள் பாஸ் பண்ணாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி. ஸோ உங்கள்கிட்ட வந்து பார்த்தோன்னா டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நல்ல உடற்தகுதியோடு நீங்கள் வந்து இருக்கணும். அந்த டிரைவிங் ஃபீல்டில் உங்களுக்கு வந்து முன் அனுபவமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வரம்புன்னு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 18, அதிகபட்சமாக 34 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பணியமர்த்தப்படும் இடம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க வெப்சைட்டில். அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி தான் நீங்கள் வந்து ஸோ போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 3 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, ஸோ உங்களோட தந்தை பேர்லேருந்து, உங்களோட பாலினம், ஸோ பிறந்த தேதி, தேசியம், ஸோ இனம், இந்த மாதிரி உங்களோட முகவரியிலேருந்து கல்வி தகுதி, அனுபவ தகுதி, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சுய சான்றப்பம் விட்ட சான்றிதழ், இதெல்லாம் என்னென்ன நீங்கள் இணைக்க போகிறீங்களோ அந்த சான்றிதழோட விவரம் வந்து இங்கே வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட சைன்லேருந்து இடம், நாள் இதை கரெக்டாக நீங்கள் போட்டுட்டு உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸும் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும். அது வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா, ஸோ நான் உங்களுக்கு காமிச்ச பற்றில அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரினே வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், திருப்பத்தூர் மாவட்டம் 635601 கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட வந்து பார்த்தோன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 2 வந்து நீங்கள் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா சுய கையொப்பமிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அதில் இணைச்சி, ஸோ நீங்கள் வந்து இந்த அட்ரஸ் நான் சொன்ன பற்றில இந்த அட்ரஸ்க்கு வந்து 3 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.